அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். புஷ்பா நாயகனை புரட்டி எடுத்த முதல்வர், அலறிய பினராயி விஜயன், அசத்திய அண்ணாமலை. இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் அது என்னங்க, அல்லு அர்ஜுனுக்கு கிட்னி போயிடுச்சா இல்ல கை கால் ஏதாவது போயிருந்தா சும்மா விட்டுருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா டூ படத்தினுடைய அந்த திரையரங்குல முன்னோட்ட அந்த நிகழ்ச்சிக்காக கலந்து கொண்ட அல்லு அர்ஜுனால அங்க ஒரு தாயும் அவனுடைய மகனும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தாய் இறந்து போயிட்டாங்க, மகள் வந்து பாத்தீங்கன்னா கோமால இருக்காங்க. இந்த சூழல்ல அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவா மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மையப்படுத்தி, ஏங்க இதெல்லாம் நியாயமா, அல்லு அர்ஜுன் உயிர் மட்டும்தான் பெரிய உயிரா, மற்றவங்களுடைய உயிர் வந்து உயிரே இல்லையா அப்படின்ற மாதிரி தெலுங்கானாவினோட முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சட்டப்பேரவையில சாட்டையை சொல்லிட்டு இருக்காரு. இரண்டாவது விஷயம், அடி அப்படின்னா இப்படிதாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில வரலாற்றுல முதல் முறையா கேரளா கவர்மெண்ட் நம்முடைய தமிழகத்துக்குள்ள கொட்டப்படக்கூடிய அந்த மருத்துவ கழிவுகளை ஆள விட்டா போதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபி வண்டிகளை அனுப்பி இங்கிருந்து வாரி அவங்களுடைய மாநிலத்துக்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அண்ணாமலை. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். அல்லு அர்ஜுன் ரீசெண்டா டிசம்பர் ஐந்தாம் தேதி புஷ்பா டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரைப்படம் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆயிருந்தது. ஏற்கனவே புஷ்பா ஒன்று அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று அதற்கு பிறகு புஷ்பா டூ திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில அந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி அந்த திரைப்படம் வெளியாகியது. ஹைதராபாத்தில் ஒரு திரை அந்த திரையரங்குக்கு நம்முடைய அல்லு அர்ஜுன் அவர்கள் நேரடியாக போய் விசிட் பண்றாரு. விசிட் பண்ணக்கூடிய அந்த சூழல்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் கூட்ட நெரிசலின் காரணமா ஒரு பெண் தன்னுடைய உயிரை வந்து இழக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கோமால இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா அந்த பெண்ணும் அவருடைய குழந்தை அவருடைய கணவர் மூன்று பேரும் அந்த குழந்தையினுடைய அந்த கனவை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக அல்லு அர்ஜுன் அவர்களை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்றத அந்த குழந்தையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மூன்று நபர்களும் திரையரங்குக்கு போறாங்க. அந்த சமயத்துல அல்லு அர்ஜுன் அவர்கள் வரக்கூடிய சூழல்ல கூட்ட நெரிசலின் காரணமா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பலத்த காயம் ஏற்படுது. தலையில பலத்த காயம் ஏற்பட்டு கோமாவில் இருக்காங்க. அந்த ரேவதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்மணி இறந்துட்டாங்க. இந்த சூழல்ல ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அல்லு அர்ஜுன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்றாங்க. கைது பண்ணி ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் கூட அவர் சிறையில இருந்திருக்க மாட்டாரு. உடனடியாக அவருக்கு ஆதரவா எக்கச்சக்கமான நபர்கள் வந்து குரல் எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
சினிமா கூட்டம், தெலுங்கு சினிமா கூட்டம், ஒட்டுமொத்த கூட்டமும் அல்லு அர்ஜுன் அவர்களை தேடி அவங்களுடைய வீட்டுக்கு ஓடுறாங்க. ஜெயிலிருந்து வந்த உடனே கூட்டம் ஓடுறாங்க. ஜெயிலில் இருக்கும் போதும் அவங்க அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க. பட் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தை போயிட்டு தெலுங்கு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட பார்க்கல. அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர்கள் சார்பாக கொடுக்கப்பட்டது. இருந்தாலுமே ஒரு உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தான் விலையா சொல்லுங்க? அதாவது காவல்துறை பலமுறை சொல்லியும் அல்லு அர்ஜுன் அவர்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கூட்ட அந்த தியேட்டருக்கு போகாம தவிர்த்திருந்தாங்க அப்படின்னா அந்த உயிர் பறி போயிருக்காரு, அந்த குழந்தைக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்காரு, கோமாவில் இருந்திருக்க மாட்டாங்க. பட் எல்லாத்தையுமே மீறி அவர் நேரடியாக அந்த தியேட்டருக்கு போனதனுடைய விளைவாக இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. சரி, ஓகே, இது நடந்து முடிஞ்ச உடனே அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தெலு தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சனிக்கிழமை சட்டப்பேரவையில் அவருடைய கடுமையான கண்டனத்தை இந்த விவகாரத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா சொல்ல போனா ஒரு நடிகர் அப்படின்றதுனால மட்டுமே எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்றது நியாயமா? பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பற்றி யாருமே கண்டுக்கல. ஒரு சில மணி நேரம் ஜெயிலில் இருந்த ஒரு நடிகரை தலையில தூக்கி வச்சு கொண்டாட கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த திரையுலகமும் அவரை போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட மனநிலை? அவர் நடிகர் அப்படின்றதுனால எந்த தப்பு பண்ணாலுமே நம்ம அதை கண்டும் காணாம போயிடணுமா அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு. இதுவே அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு கை காலோ இல்லை கிட்னியோ ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா, அந்த கூட்டத்தினுடைய நெரிசல் காரணமாக கை கால் அவர் இழந்திருந்தா இது சும்மா விட்டுருப்பாரா அவரு? அவருடைய குழந்தைக்கு இது போன்ற சம்பவம் ஏற்பட்டிருந்தா அதை அப்படியே கடந்து போயிருப்பாரா? அப்ப நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா ஒரு நியாயம், மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா ஒரு நியாயமா? இந்த நடிகர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய கூட்டத்திற்கு நெத்தியடி கொடுத்திருக்காரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். முக்கியமா தெலுங்கானால காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ரூலிங் பார்ட்டியா இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இது போன்ற விஷயங்கள்ல தைரியமான ஒரு கருத்தை வந்து சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு இப்ப சமூக வலைதளங்கள்ல குவிந்த வண்ணம். இரண்டாவது விஷயம், அண்ணாமலை விசஸ கேரள மருத்துவ கழிவுகள். வரலாற்றுல முதல் முறையா கேரளா கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஸ்பீச்சுக்கு பிறகு, அவருடைய அந்த எச்சரிக்கைக்கு பிறகு நேரடியா அவங்களுடைய ஜேசிபி லாரிகளை அனுப்பி திருநெல்வேலியில அவங்க கொட்டிய, யாரு கேரளா கவர்மெண்ட் கொட்டிய மருத்துவ கழிவுகளை அவங்க வாரி போயிருக்காங்க. இது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பாராட்டை இந்த வீடியோவினுடைய முதல்ல நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு தெரிவிச்சாக வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். திருநெல்வேலி மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய சுற்று வட்டார சுற்று வட்டார பகுதிகளில் நிறைய நீர்நிலைகள் இருக்கு, நிறைய ஏரிகள் இருக்கு. அந்த பகுதிகளில் தொடர்ந்து கேரள கவர்மெண்ட் அவங்களுடைய மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. புற்றுநோய் மருத்துவ கழிவுகள் தொடர்ந்து அங்கே கொட்டப்படுவதனால மக்கள் மிகப்பெரிய அச்சத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இதனால உடனடியாக தமிழக அரசும் கேரள கவர்மெண்ட்டும் இதை கவனத்தில் எடுத்து மறுபடியும் மருத்துவ கழிவுகளை இங்கிருந்து அவங்க கொண்டு போகலை அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கழிவுகளை நாங்கள் கொண்டு போயிட்டு கேரளாவில் கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தார், சவாலும் விடுத்திருந்தார். உடனடியா எப்பவுமே இல்லாத அளவுக்கு அலறி ஓடி பினராயி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வண்டிகளை அனுப்பி இங்க இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை கொண்டு போயிருக்காங்க. நீங்க அந்த வீடியோலாம் பார்க்கலாம். உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ கழிவுகள் தொடர்ந்து இந்த கோழி கழிவுகள், இந்த இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழகத்தை என்னவோ கழிவுகள் கொட்டக்கூடிய ஒரு ஒரு பகுதியா மாற்றி கேரளா கவர்மெண்ட் தொடர்ந்து கழிவுகளை கொண்டு வந்து நம்முடைய எல்லை பகுதிகளை கொட்டிட்டு போறாங்க. நம்முடைய அந்த திருநெல்வேலி மாவட்டம் போன்ற பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து இந்த இதே வேலையை வந்து அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இதை இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் கண்டும் காணாமல் இருந்த சூழல்ல அண்ணாமலை அவர்கள் விடுத்த எச்சரிக்கையின் அடிப்படையா வரலாற்றிலே முதல் முறையா அவங்க கொட்டிய கழிவுகளை அவங்களே அகற்றக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. இதற்கு நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை நம்ம கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மருத்துவ கழிவுகளை வந்து கொண்டுட்டு போயிட்டு நம்முடைய மாநிலத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கழிவு குடோனா மாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கேரளா கவர்மெண்ட் இருந்துட்டு இருக்காங்க. அதை இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அங்க கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக எதுவுமே கண்டும் காணாமல் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை மேற்கோள் காட்டி இதை வந்து முதல் விஷயமா முன்னெடுத்து, நாங்க நீங்க கொட்டக்கூடிய கழிவுகளை நீங்க எடுத்துட்டு போல அப்படின்னா நாங்க இங்க இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்டு வந்து அங்க கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடுத்த ஒரு எச்சரிக்கையின் மூலமாக இது மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. கனிம வளங்களை ஒரு பக்கம் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்களுடைய கழிவுகளை கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்காங்க. இப்போவாவது வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் விடுத்த அந்த எச்சரிக்கையின் அடிப்படையில் அவங்க கொண்டு போயிருக்கக்கூடிய ஒரு விஷயம் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. முதல்ல இதற்கு நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி செலுத்தியே ஆக வேண்டும்.